بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தரக்கூடிய வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அன்பார்ந்த முஃமினான மக்களே, அல்லாஹுக்கு நாம் செய்யக்கூடிய வணக்கங்களில் மிக மகத்தான ஒரு வணக்கம்தான், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் விரும்பக்கூடிய மிக மகத்தான ஒரு வணக்கம்தான் கணவன் மனைவி வாழ்க்கையில் அழகான முறையில் வாழ்வதாகும். கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்கள் அழகான முறையில் வாழக்கூடிய வாழ்க்கை என்பது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஏவக்கூடிய விரும்பக்கூடிய ஒரு வணக்கமாக இருக்கிறது. வெறுமனமே திருமணம் என்பது ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இடையில் ஏற்படுத்தப்படும் ஒரு ஒப்பந்தம் மட்டும் கிடையாது. மாறாக திருமணம் என்பது அழகான ஒரு இணையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்டமைப்பை சார்ந்ததாக இருக்கிறது. அதில் என்னென்னவெல்லாம் இடம்பெறுகிறது? திருமண பந்தம் என்பது அன்பு பரிமாற்றம், கருணை காட்டுதல், ஒருவர் கணவன் மனைவி இருவருக்கு இடையில் ஒரு அன்பு பரிமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் கருணை காட்டக்கூடியதாகவும், இருவர் மற்றவரை ஒருவர் மற்றவரை கண்ணியப்படுத்தக்கூடியதன் மூலமாக அமைக்கப்பட்டதாகவும், ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யக்கூடியதன் மூலமாகவும், இருவரும் தங்களுடைய திருமண வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் அர்ப்பணிப்புகள் மூலமாகவும், அதே போல் இருவரும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தல், ஒருவர் மற்றவருடைய கருத்தை புரிந்து ஏற்றுக்கொள்ளுதல், அதை செயல்படுத்துதல் போன்ற நிலைகள் மூலமாக கட்டமைக்கப்பட்டதுதான் திருமண வாழ்க்கை என்பது. கணவன் மனைவி வாழ்க்கை என்பது அன்பு ஒருவர் மற்றவருக்கு இடையில் இரக்கம் காட்டுதல், உதவி புரிதல், ஒருவர் மற்றவருக்காக சில அர்ப்பணம், சில தியாகங்களை மேற்கொள்ளுதல் போன்ற அழகான பண்புகளால் கட்டமைக்கப்பட்டதுதான் இந்த திருமண உறவு என்பது. அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, இதைத்தான் அல்லாஹு தஆலா திருமறையில் நமக்கு கூறி காட்டுகிறான். ஒமின் ஆயாத்திஹி, அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் உள்ளதுதான், அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களிலிருந்தே உங்களுக்கான மனைமார்களை அவன் படைத்திருப்பது. நீ தஸ்குனு இலைஹா, அந்த மனைமார்களிடத்தில் நீங்கள் அமைதி பெறுவதற்காக, அவர்கள் மூலமாக நீங்கள் அமைதி பெறுவதற்காக. வஜால பைனக்குமுல் மவத்தத வரஹ்மா, உங்களுக்கு மத்தியில் அவன்தான் அன்பையும் இரக்கத்தையும் பாசத்தையும் கருணையும் ஏற்படுத்தினான். இன்ன ஃபீ ذَلِكَ லஆயாத்தின் லிகௌமி யதஃபக்கரூன், சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு இதில் பல அத்தாட்சிகள், பல ஆதாரங்கள் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். மற்றொரு இடத்தில் அல்லாஹு தாலா இந்த திருமண வாழ்க்கையை பற்றி கூறும்போது இவ்வாறு கூறுகிறான், வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப், உங்களுடைய மனைவிமார்களிடத்தில் நீங்கள் அழகான முறையிலே உறவாடுங்கள், அழகான ஒரு குடும்ப வாழ்க்கையை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில் எவ்வாறு சிறந்தவர்களாக வாழ வேண்டும் என்பதை கூறும்போது இவ்வாறு சொன்னார்கள், ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் தன்னுடைய குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவர் தான் உங்களில் சிறந்தவர் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். ஒரு கணவன் தன் மனைவிடத்திலே சிறந்தவராக வாழ வேண்டும், ஒரு மனைவி தன் கணவரிடத்திலே சிறந்த பெண்ணாக வாழ வேண்டும் என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்திலே சுட்டி காட்டுகிறார்கள். மற்றொரு ஹதீஸிலே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களிடத்திலே எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இவ்வாறு கட்டளையிடுகிறார்கள். இஸ்தௌஸௌ பின் நிசாஇ ஹைரா, மனைவிமார்களிடத்திலே நீங்கள் நன்மையை நாடுங்கள், அவர்களிடத்திலே நன்மையை நல்லவற்றை உபதேசமாக கூறுங்கள், நல்லதை அவர்களுக்கு நாடுங்கள் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கணவன் மனைவியினுடைய அழகான அந்த பந்த வாழ்க்கையில் அழகான வாழ்க்கைக்கு உதவி செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒன்றுதான் கணவன் மனைவி மனைவி கணவனுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்குகளை, ஒருவர் மற்றவருக்கு கொடுக்க வேண்டிய கடமைகளை சரியாக நிறைவேற்றுவதாகும். அதில் மிக முக்கியமானது கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய அந்த செலவினங்களை அழகான முறையிலே கொடுப்பது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் காட்டக்கூடிய இந்த அழகான குடும்ப வாழ்க்கையை இரு தம்பதிகளும் மேற்கொள்ளும் போது அவர்களுடைய வாழ்க்கை என்பது தலாக் இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல் சுமூகமாக அல்லாஹுடைய அனுமதியினால் அந்த வாழ்க்கை தொடர்ந்து செயல்படக்கூடியதாக இருக்கிறது. கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய ஹக்கில் மிக முக்கியமானது அழகான முறையில் அந்த மனைவிக்கு செலவு செய்வதாகும். அல்லாஹு தாலா கூறுகிறான், சஅத்தி மின் சஅத்தி, வசதி உள்ளவர் தன்னுடைய வசதியிலிருந்து தன் மனைவிக்கு அவர் செலவு செய்யட்டும். வமன் குதிர அலைஹி ரிஸ்குஹு ஃபல்யுன்ஃபிக் மிம்மா ஆதாஹுல்லாஹ், தன் மனைவிக்கு செலவு செய்வதற்கான அந்த வாழ்வாதாரத்தை யார் பெற்றிருக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கக்கூடிய செல்வத்திலிருந்து தன்னுடைய மனைவிக்கு அவர் அழகான முறையில் செலவு செய்யட்டும் என்று அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். எனவே கணவராக உள்ளவர் தன்னுடைய குடும்பத்தாருக்கு அழகான முறையில் செலவு செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கை மேம்படுவதற்கு மார்க்கம் காட்டக்கூடிய அடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு செயல்தான் கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை கண்டு காணாமலும் பெருசுபடுத்தாமலும் செல்வதாகும். ஒருவர் மற்றவரை மன்னித்து விட்டு செல்வதாகும். சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம், சின்ன சின்ன சிறு சிறு தவறுகளை எல்லாம் பெரும் தவறுகளாக எடுத்துக்கொண்டு அங்கு பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் மன்னித்து விட்டு கொடுத்து செல்வதை மார்க்கம் வழிகாட்டுகிறது. அல்லாஹு தாலா திருமறையில் கூறுகிறான், வல் காதிமீனல் கைப வல் ஆஃபின அனின் நாஸ். கணவன் மனைவிக்கு இடையில சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறதா, ஒருவர் மற்றவரை மன்னிக்க வேண்டும். அல்லாஹ் கூறுகிறான், வல் காதிமீனல் கைப, நல்லோர்கள் அந்த கோபத்தை மென்று விழுங்குவார்கள், அதை அப்படியே விழுங்கிக் கொள்வார்கள், கோபத்தை வெளிப்படுத்த மாட்டார்கள். வல் ஆஃபின அனின் நாஸ், சிறு சிறு தவறுகளை செய்த மக்களை மன்னித்து விடுவார்கள். கணவன் த சின்ன தவறு பண்ணிவிட்டால் மனைவி மன்னித்து விடுவாங்க, மனைவி சிறிய தவறு செய்துவிட்டால் கணவர் அதை மன்னித்து விடுவார். இப்படியான பண்பு கொண்டவர்களாக முஃமினான மக்கள் இருப்பார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், நன்மை செய்வோரை அல்லாஹு தஆலா நேசிக்கிறான் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான குடும்ப வாழ்க்கையை பற்றி இவ்வாறு கூறி காட்டுகிறார்கள். லா யஃப்ரக் முஃமினுன் முஃமினா, ஒரு முஃமினான ஆண் முஃமினான பெண்ணை வெறுத்து கோபம் கொண்ட நிலையில் இருக்க மாட்டார். தன்னுடைய மனைவி மேல ஒரு கோபம் ஏற்பட்டு விட்டால் அப்படியே தொடர்ந்து ஒரு மோமினான மனிதர் இருக்க மாட்டார். ஒரு மோமினான பெண்மணி தன் கணவன் மேல ஒரு கோபம் ஏற்பட்டு விட்டது என்றால் அந்த கோபத்திலேயே அவர் அவர் கூட சண்டையோடு இருக்க மாட்டாங்க. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இன் கரிஹ மின்ஹா, கணவராக உள்ளவர் தன் மனைவிடத்தில ஹுலுகன் ஒரு குணத்தை வெறுத்தால் ரதிய மின்ஹா ஆகர், மற்றொரு குணத்தை அவர் என்ன செய்து கொள்வார், பொருந்திக் கொள்வார். மனைவிடத்திலே இந்த குணம் நமக்கு பிடிக்காத குணமாக இருக்கிறது என்று கணவர் உணர்வாரையானால் அதை மன்னித்து விட்டுட்டு அவங்கள்ட்ட பிடிக்கக்கூடிய நல்ல குணத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவரிடம் பிடிக்கக்கூடிய நல்ல குணத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படும் போது கணவன் மனைவிடத்திலே மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும்.
மனைவி கணவனிடத்திலே மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும், இருவரும் விட்டு கொடுத்து நடக்க வேண்டும் என்பதை இவ்வாறு கூறி காட்டுகிறார்கள். இன்னல்லாஹ ரஃபீகுன், நிச்சயமாக அல்லாஹ் மென்மையானவன், யுஹிப்பு ரிஃப்க, மென்மையாக நடந்து கொள்வதை விரும்புகிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக கணவன் மனைவிடத்திலே மென்மையாக நடக்க வேண்டும், மனைவி கணவனிடத்திலே மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை வழிகாட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்ல குடும்பம் உருவாவதற்கு மிக முக்கியமான காரணங்களாக இருக்கக்கூடிய காரணங்களில் உள்ளதுதான் விரைவாக என்ன செய்வது, தலாக்கின் பக்கம் செல்லாமல் இருப்பது. சில சமயங்களில் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படலாம். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்களை நாம் அசால்ட்டாக, பொடும்போக்காக, அலட்சியமாக இல்லாமல் நல்ல முறையிலே செயல்படுவது. குடும்பத்துல ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொன்னா அது அசால்ட்டாக கண்டு காணாமலுமாக இருக்கக்கூடாது. மனைவிக்கும் மாமியாருக்கும் இடையில ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது என்று சொன்னால் அது சரியான முறையிலே தீர்த்து வைக்க நாம் என்ன செய்ய வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். அதுவா சரியாக சரியாகிவிடும் என்று கண்டும் காணாமலுமாக இருப்பது நல்லதல்ல. சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் ஏற்படுகிறது என்று சொன்னால் உடனே தலாக்கின் தலாக்குக்கு பக்கம், தலாக்கு விடுவதன் பக்கமாக விரைந்து செல்வது அது நல்லதல்ல. ஏனென்றால் தங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அழகான முறையில தீர்த்து கொள்வதன் மூலமாக அங்கு அந்த குழந்தைகள் தாய் தந்தையுடன் வாழக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அவசரப்பட்டு தலாக்கை விட்டுவிட்டால் அங்கு அந்த குழந்தை தாய் இல்லாமலோ அல்லது தந்தை இல்லாமலோ வாழக்கூடிய நிலையை சமூகத்தில் ஏற்பட்டு விடுகிறது. எனவே இதை கவனத்தில் கொண்டு அந்த தம்பதிகள் என்ன செய்ய வேண்டும், தாயும் தந்தையும் இருவருக்கும் இடையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தங்களுக்கு மத்தியில் அழகான முறையில் சுமூகமாக தீர்த்து கொள்ளக்கூடிய பண்புகளை, நிலைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் இருவரும் சண்டையிட்டு பிள்ளைகளுக்கு மத்தியில் தீய குணங்களை என்ன செய்து விடக்கூடாது, ஏற்படுத்தி விடக்கூடாது. பிள்ளைகளுக்கு மத்தியிலே சண்டையிடுவது, பிரச்சனைகளை செய்து கொள்வது அது பிள்ளைகளை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. இருவரும் இந்த சிந்தனையை விளங்க வேண்டும். நாம் இருவரும் சண்டை போட்டால் பிள்ளை பாதிக்கப்படுவார்கள், பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள். அதே போல் நாம் இருவரும் தலாக்கிட்டு பிரிந்து விட்டால் நம் நாம் பெற்றெடுத்த பிள்ளை அது அனாதையாக அல்லது தாய தாயை விட்டோ தந்தை விட்டோ தனித்து வாழக்கூடிய ஒரு அரவணைப்பு இல்லாத பிள்ளையாக மாறிவிடும். எனவே நமக்கிடையில் ஏற்பட்ட பிரச்சனை நாமே சுமூகமாக அதை தீர்த்துக் கொள்வோம், விட்டுக் கொடுப்போம் என்ற மனப்பான்மைக்கு வர வேண்டும் என்பதை மார்க்கம் காட்டுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தலாக்கு தான் அங்கு தீர்வு என்ற நிலை இருக்குமையானால் அந்த தலாக் இழக்கூடிய சட்டங்களையும் ஒழுக்கங்களையும் மார்க்கம் அழகான முறையில் கற்றுத்தருகிறது. முடிந்த அளவிற்கு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை தான் மார்க்கம் கற்றுத்தருகிறது. ஆனால் பிரிவதில் தான் அங்கு நலவு இருக்கிறது என்ற நிலை ஏற்படுமையானால் அதற்கும் பல ஒழுக்கங்களை, பல சட்டங்களை மார்க்கம் கற்றுத் தருகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தலாக் இடுவது என்பது சும்மா எடுத்த போக்குல பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை அல்ல. சில நபர்கள் விளையாட்டாக என்ன செய்கிறார்கள், மனைவியை அச்சுறுத்துவதற்காக உன்னை நான் தலாக் கட்டுருவேன், நீ ஒழுங்கா நடந்துக்கோ என்று பயமுறுத்தாட்டுவதற்காக அலட்சியமாக சர்வ சாதாரணமாக வரும்போதும் போம்போதும் போகும்போதும் என்ன செய்கிறார்கள், உன்னை தலாக் கட்டுருவேன் தலாக் கட்டுருவேன் என்று மனைவியை பயமுறுத்தாட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சட்டத்தில் விளையாடுவது அது தவறாகும், இவ்வாறு செய்வது குற்றமாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே அலட்சியமாக தலாக்குடைய வார்த்தைகளை பயன்படுத்துவதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, தலாக் என்பதை மனைவியாக உள்ளவங்க பெண்ணாக உள்ளவங்க எந்த ஒரு தகுந்த காரணமும் இல்லாமல் கணவனிடத்திலே தலாக்கை கேட்பது என்பது கூடாது. தலாக் அங்கு வேண்டும் என்று சொன்னால், விவாகரத்து வேண்டும் என்று சொன்னால் அங்கு தகுந்த காரணம் இருக்க வேண்டும். மனைவியாக உள்ளவங்க கணவன் மூலமாக பெற வேண்டிய நோக்கங்கள் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. கணவர் சரியான முறையில் மனைவிக்கு செய்ய வேண்டிய ஹக்குகளை கொடுக்காமல் அந்த நோக்கங்களுக்கு சரியான தகுதியற்றவராக இருக்கிறார் என்று சொன்னால் அப்போது கணவனிடத்திலே தலாக் வேண்டிக் கொள்வதற்கு அனுமதி இருக்கிறது. அதே போல் பல நாட்களாக பிரச்சனை நடந்து கொண்டு இருக்கிறது, அங்கு தீர்வு ஏற்படவில்லை, தலாக் ஏற்பட்டால் தான் அங்கு தீர்வு இருக்கிறது என்று சொன்னால் அப்போது தலாக் இடுவது கூடும். காரணம் இல்லாமல் தலாக் கேட்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு கூறுகிறார்கள். ஷேக் அல்பானி ரஹ்மஹுல்லாஹ் ஸஹீஹ் என்று கூறுகிறார்கள், ஐயுமா இம்ரஅத்தின், எந்த பெண்மணி, சஅலத் ஸௌஜஹா தலாகன் மின் கைரி மா பஅஸின், தகுந்த காரணம் இல்லாமல் தன்னுடைய கணவனிடத்திலே விவாகரத்தை கேட்பாளையானால் ஃபஹராமுன் அலைஹா ராயிஹத்துல் ஜன்னah, சொர்க்கத்தின் வாடை அந்த பெண்ணுக்கு ஹராமாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணம் இல்லாமல் எடுத்தாம் போக்கில் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக தீர்த்து கொள்ள வேண்டிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக ஒரு பெண்மணி கணவனை விவாகரத்து செய்ய தேடுவாளையானால் அவளை எச்சரிக்கை செய்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விளையாட்டு போக்காக தலாக் சொல்வது, விளையாட்டாக எடுத்துக்கொள்வது மார்க்கத்தில் கூடாது. அங்கு தலாக் ஏற்பட்டால்தான் அங்கு நல்ல நிலை ஏற்படும், தீர்வு ஏற்படும் என்று இருக்குமையானால், அப்படியான ஒரு தலாக் ஏற்பட்டு விடுமையானால் தலாக் இட்ட பிறகு அந்த மனிதர் கவலைப்படாமல் அல்லாஹ் மீது தவக்கல் வைக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். தலாக் இடப்பட்ட மனைவிக்கு தொல்லை கொடுக்காமல் இருக்க வேண்டும். எந்த ஒரு தொல்லைகளை தீமைகளை செய்யாமல். ஏன்னா நம்ம ஊர்களில் பார்க்கிறோம், தலாக்கு இட்டதற்காக அல்லது அந்த பெண்ணாக உள்ளவள் அந்த அந்த கணவனை பல பொய்யான கேசுகள் போட்டு பல கஷ்டங்களை இன்னல்களை கொடுக்கக்கூடிய நிலைகளை நாம பார்க்கிறோம். அல்லது ஆணாக உள்ளவர் அந்த பெண்ணை கொடுமைப்படுத்தி தலாக்கு கொடுக்காமல் வேதனை செய்யக்கூடிய நிலைகளையும் பார்க்கிறோம். இவ்வாறான நிலைகளை மேற்கொள்ளக்கூடாது அல்லாஹ் நல்லடியார்களே.
தலாக் இட்டால்தான் அங்கு தீர்வு ஏற்படும் என்ற நிலை ஏற்படும் போது எப்போது தலாக்கு கொடுக்கலாம் என்று சொன்னால், ஆணாக உள்ளவர் அந்த பெண் மாதவிடாய் இல்லாத நிலையில், அந்த பெண்ணிடத்திலே இவர் உடலுறவு கொள்ளாத நிலையில்தான் தலாக் இட முடியும். இந்த தலாக் முதல் தலாக் ஏற்பட்ட பிறகு, முதல் தலாக்குக்கு பிறகு இத்தாவுடைய அந்த காலத்தை தன் கணவன் வீட்டிலேயே அந்த பெண்மணி என்ன செய்வாள், இத்தாவுடைய நாட்களை கழிப்பாள். மூன்று மாதவிடாய்கள் வரைக்கும் அந்த பெண்மணி கணவனுடைய வீட்டிலேயே இருப்பாங்க. அந்த சமயத்தில் அந்த கணவர் தன்னுடைய மனைவியை இத்தா இருக்கக்கூடிய காலகட்டத்திலேயே திரும்ப மீட்டிக் கொள்ள என்ன இருக்கிறது, அவருக்கு அனுமதி இருக்கிறது. அந்த மூன்று மாதவிடாய்கள் முடிந்து சுத்தமாவதற்கு முன்பாக அந்த கணவர் இனிமே நம்ம மனைவியோட சேர்ந்து வாழ்வோம், நம்ம பிள்ளைங்களாம் இருக்கிறாங்க என்ற நிலையின் காரணமாக இடையிலேயே அவங்க மீட்டிக் கொள்கிறார் என்று சொன்னால் தாராளமாக அவங்க வாழலாம். ஆனால் மூன்று மாதவிடாய்கள் முடிந்து விட்டது, முதல் தலாக்கு விட்டு மூன்று மாதவிடாய்கள் காலங்கள் முடிந்து விட்டன, இத்தாவுடைய காலங்கள் முடிந்து விட்டால் அந்த பெண்ணிற்கு எந்த ஒரு தொல்லையும் கொடுக்காமல் அழகான முறையில அந்த பெண்ணை விட்டுவிட வேண்டும். இனி இந்த கணவர் மனமுடிக்க நாடினால் அவர் மீண்டும் புதிய திருமண ஒப்பந்தம் செய்துதான் மனமுடித்துக் கொள்ள முடியும். பிறகு மீண்டும் அவங்களுக்கு இடையில மனக்கசப்பு ஏற்படுகிறது, இரண்டாவது தலாக் இடுகிறார் என்று சொன்னால் இப்போவும் இத்தாவுடைய காலகட்டங்களில் அந்த பெண்ணை திரும்ப மீட்டுக் கொள்வதற்கான வாய்ப்பு அவருக்கு இருக்கிறது. ஆனால் மூன்றாவது தலாக் ஏற்பட்டு விடுமையானால் அந்த வாய்ப்பு கிடையாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா இதை தெளிவாக குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். அத்தலாக்கு மர்ரத்தான், மீட்டிக் கொள்ளக்கூடிய அந்த தலாக் என்பது இரண்டு முறைகளாகும். ஃபஇம்சாக்கு பிமஅரூஃப், தலாக் இட்டுட்டாரு சொன்னா அவர் அழகான முறையில், அவர் தஸ்ரீஹும் இஹ்சான், அழகான முறையில் அந்த பெண்ணை விட்டுவிட வேண்டும். போய் அந்த பெண்ணுக்கு கஷ்டம் கொடுக்கிறது, தொல்லைகள் கொடுக்கிறது, ஆஹ் தன் தான் பெற்ற பிள்ளைகளுக்கு அதாப கொடுக்கிறது, அவங்க குடும்பத்தாருக்கு வேதனைகளை கொடுக்கிறது, தண்டனைகளை ஏற்படுத்துறது, பிரச்சனைகள் ஏற்படுத்துறது கூடாது அல்லாஹ்வின் நல்லடியார்களே. அல்லது தானே இந்த பெண்ணை வைத்துக் கொள்வோம் என்று நினைத்தால் அந்த மாதவிட அந்த இத்தாவுடைய காலகட்டத்திலேயே தன்னுடைய அந்த மனைவியை மனைவியாக எடுத்துக்கொண்டு அழகான முறையில இனி குடும்ப வாழ்க்கை நடத்த வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா வழிகாட்டுகிறார். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குடும்ப வாழ்க்கை என்பது அழகான முறையில் வாழ்வதை அல்லாஹ்வால் கட்டளையிடப்படக்கூடிய, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தரக்கூடிய அற்புதமான ஒரு வணக்கமாக இருக்கிறது. எனவே அந்த வணக்கத்தை நாம் அழகான முறையில் கட்டி எழுப்பி அழகான முறையில் அல்லாஹ் கொடுத்த அந்த வாழ்க்கையை வாழ்ந்து பயனுள்ளவர்களாக ஆக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா உதவி புரிவானாக. குடும்ப வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை பாதுகாப்பானாக. கணவன் மனைவிக்கிடையில் ஒற்றுமையாக வாழக்கூடிய நல்ல சமூகத்தை உருவாக்கக்கூடிய நல்ல குடும்ப மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.